有人。
பக்கத்துல உட்காரலாமா?
என்ன கேட்டுட்டு இருக்க? உட்காருமா.
ஒரு ஒரு நிமிஷமும் உங்களை நினைச்சு நினைச்சு வாழறேன். ஒரு நிமிஷமாவது நீங்க என்னை நினைக்கிறீங்களா?
உன்னை நான் நினைக்கிறது இல்லைன்னு யார் சொன்னா? ஆஃபீஸ் விட்டு வீட்டுக்கு கிளம்பும்போது உன்னை மட்டும்தான் நான் நினைப்பேன்.
அப்படியா? ஏன் இதெல்லாம் இத்தனை நாள் என்கிட்ட சொல்லவே இல்லை?
இதையெல்லாம் நான் எப்படி சொல்ல முடியும்?
சரி, நீங்க என்னை என்னவா நினைப்பீங்க?
என்ன?
ஐயோ, தேவதை, அழகி, பேரழகி அந்த மாதிரிலாம் நினைப்பீங்களா?
நான் ஏன் அந்த மாதிரி நினைக்க போகிறேன்? மேக்கப்பு, ஆன்லைன் ஷாப்பிங்குன்னு தேவையில்லாத செலவுக்கெல்லாம் பணம் கேட்கும்போது ராட்சசின்னு வேணாம்னு நினைப்பேன்.
என்ன என்ன சொல்லுங்க.
ராட்சசி.
எதுக்கு சிரிக்கிறீங்க? தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு, தயவு செய்து சொல்லுங்களேன்.
நான் என்ன நினைக்கிறேன்னு தெரிஞ்சுக்க நீ ஆசைப்படுற. ஆனால் நீ எங்கள் அம்மா கூட சண்டை போடும்போது உன்னை பிசாசுன்னு தான் நினைக்கிறேன். இதை நான் உங்ககிட்ட சொல்ல முடியுமா?
சொல்லுங்க.
பிசாசு.
திரும்பவும் சிரிக்கிறீங்க. என்னை நினைச்சு நினைச்சு சிரிக்கிறீங்களா?
வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போனதும் பாத்திரம் விளக்க சொல்லுவாளோ, வீடு கூட்ட சொல்லுவாளோ, துணியெல்லாம் மடிச்சு வைக்க சொல்லுவாளோ, இதையெல்லாம் நினைச்சு உன்னை நினைக்கும் போது வரும் பாரு ஆத்திரம். அரக்கி.
மறுபடியும் சிரிக்கிறீங்க. என்னை நினைச்சா உங்களுக்கு ஆத்திரம் வருதா? ஓ, இப்படியெல்லாம் தான் என்னை நினைக்கிறீங்களா?
ஏ, என் மைண்ட் வாய்ஸ் உனக்கு எப்படி கேட்டுச்சு?
மானகட்ட மைண்ட் வாய்ஸ், வாயை திறந்து சொல்லிட்டு.
ஐயோ, சொல்லிட்டேனா?
மூணு தடவை சிரிச்சீங்க, கடைசி தடவை ஏன் சிரிச்சீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. இனி ரெண்டு தடவை சிரிச்சீங்க, என்ன நினைச்சு சிரிச்சீங்க? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஏ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, போ.
சொல்லிட்டு போங்க.